காலை வணக்கம். என்ன ஆச்சுன்னா, இது ஒரு பெரிய அடிக்கடி வரக்கூடிய ஒரு வழக்குகள், உங்கள் உங்களை நாடி வரக்கூடிய வழக்குகள் என்னன்னா, ஏழு வருடமாக அவர் காணாமல் போயிருப்பார். ஸோ அவர் காணாமல் போயிட்டு அவர் திடீர்னு அது எப்படி என்ன பெஞ்சுன்னா, அப்போது அதுக்கு இந்தியன் சாட்சிய சட்டம் நூற்றி எட்டில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் தொடர்ந்து ஏழு வருடமாக காணாமல் போனால் அவர் வந்து இறந்து விட்டதாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறனால இந்த அம்மா போய் சூட் ஃபார் டிக்ளரேஷன் போட்டு அதை மாதிரி டெத்து வந்து வாங்கிட்டாங்க. அவர் காணாமல் போன தேதி one nine two thousand twelve. So on one nine two thousand nineteen தான் ஏழு வராது வருடம் முடியுது. சூட்டில் டிக்ளரேஷனில் என்ன போட்டிருக்குன்னா, சிவில் டெத்து வந்து ஒன் நைன் டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்துன்னு கொடுத்துருக்காங்க. பட் அது கிடையாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் ஹைகோர்ட்டு போய் காப்பா பணம் வாங்கிடுறாங்க. கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்டு கேட்கும்போது கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க ஹைகோர்ட்டு. ஆனால் இங்கே சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ரேஷியோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று ஹைகோர்ட்டு வந்து அவர் வந்து காணாமல் போன தேதியில் தான் அவர் வந்து டெத்துன்றது வந்து சொன்னது தப்பு. அப்படி கிடையாது. அவர் வந்து காணாமல் போய் ஏழாவது வருட முடிவில் தான் இறந்ததாக கருதப்பட வேணும்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நேராக வேலை கொடுத்தது தப்பு, ரீகன்சிடர் பண்ணுங்கள். அவர் வயது மூப்பு என்ன அந்த இதெல்லாம் பார்த்து அந்த இது அவருடைய வருமானம் இண்டிஜியானிட்டி சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும். மெரிட் ரிலேட்டட் பாயிண்ட்லாம் வச்சு தான் வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து A I R two thousand twenty five Supreme Court fifty six twenty one Commissioner Nagpur Municipal Corporation and other versus Lalitha and others. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்எல்ஏ இன்டர்வியூக்கு போனப்போ மெட்ராஸ் லா காலேஜில் என்னை பல கேள்விகளுக்கு கிரிமினலில் கேட்டாங்க. நான் தான் கிரிமினல் லாயர் ஆச்சேன். அப்புறம் சிவில், அதான் சிவில் டெத்துனா என்னன்னு கேட்டாங்க. நான் வளர்னேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நான் அந்த விஷயம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மரணம் இருக்க இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. மரணத்தின் தேதி, மணி, நாள், வருடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல். ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் இறந்துடுறாங்க, அம்மாவும் பிள்ளையும் இறந்துடுறாங்க, அப்பாவும் பொண்ணு இப்போ இறந்துடுறாங்கன்னா யார் வயதில் மூத்தவரோ அவர் இறந்ததாக கருத வேணும்னு ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்டில் இருக்குது. சரி, அதனால் என்ன பலன்னா, அந்த டிவால்வ்மெண்ட்டு சொத்து பரிமாற்றங்கள், ஒரு நபர் இறந்த பிறகு இப்போ அந்த அம்மா முதல்ல இறந்தாங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா சொத்து வந்து அவங்க பொண்ணுக்கு போயிடும். ஸோ அந்த பொண்ணோட சொத்து மறுபடியும் அவங்க அப்பாவுக்கு போகும்போது அந்த சொத்து எப்படி பிரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இந்த வாரிசுரிமை சட்டத்திலலாம் இது ரொம்ப வைட்டல் ப்ளே ஆகும். அதனால் இந்த தீர்ப்பை எடுத்து வச்சுங்க.
நல்ல தீர்ப்பு இது. இப்போ ஸோ நீங்கள் இனி என்ன பண்ணணுன்னா, நான் நிறைய சூட் போட்டு இது மாதிரி வாங்கியிருக்கேன். ஆனால் நானே என்ன நினச்சிக்குவேன்னா, டே காணாமல் போன தேதியிலேருந்து அவர் இறந்ததாக கருதணும்னு சொல்லியிருக்கேன். இல்லை, காணாமல் போனதுலேருந்து ஏழாவது வருட முடிவில் தான் அவர் இறந்ததாக கருத வேண்டும்ன்றது தான் உச்சநீதிமன்றத்தின் முன்வழி தீர்ப்பை தொடர்ந்து அஹ், வழங்கப்படுகிற தீர்ப்பு. இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அஹ், இது அப்புறம் இந்த டைம் ஆஃப் டெத்து, இது வந்து முதல்ல யார் இறந்தாங்க, இந்த ஏரியாலாம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. அஹ், அவ்வளோதான். வேறு என்ன உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு? காலை வணக்கம், நன்றி.